தயவு. பதிவு 14. ஞான சரியை. ஞான சரியை. மரணமில்லா பெருவாழ்வு. மரணமில்லா பெருவாழ்வு. பாடல் எண் 19. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம். நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம், நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை. நம்புமினோ நமரங்க, நம்புமினோ நமரங்கால் நற்றருணமிதுவே, நற்றருணமிதுவே. வானுரைத்த மணிமன்றில் நடம்புரியும் பெருமான், வானுரைத்த மணிமன்றில் நடம்புரியும் பெருமான். வரவு எதிர்கொண்டவன் அருளால் வரங்கள் எல்லாம் பெறவே. வரவு எதிர்கொண்டவன் அருளால் வரங்கள் எல்லாம் பெறவே. தேனுரைக்கும் உளமினிக்க எழுகின்றேன் நீவீர் தெரிந்தடைந்தன் உடன் எழுமின் சித்திபுர பெறலாகும். தேனுரைக்கும் உளமினிக்க எழுகின்றேன் நீவீர் தெரிந்தடைந்தன் உடன் எழுமின் சித்தி பெறலாகும், சித்தி பெறலாகும். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர்.
ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர். யானடையும் சுகத்தினை நீர் தானடைதல் குறித்தே. யானடையும் சுகத்தினை நீர் தானடைதல் குறித்தே. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகந்தன் வார்த்தை. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகந்தன் வார்த்தை. உரை விளக்கம் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. ஏதேதோ நான் அளந்தளந்து சொல்லிக்கொண்டுள்ளேன் என எண்ணாதீர்கள். நான் உரைக்கின்ற ஒவ்வொரு சொல்லும் எனது தனித்தலைவனுடையதே ஆகும். அவனே எனக்குள் இருந்து முதலில் உணர்த்துகின்றதும் வெளிப்பட உரைக்கச் செய்கின்றதும் ஆக இருக்கின்றான். ஆகையால் கடவுளையும் அவரது அருள் பெருமையையும் நம்புகின்றீர்களாயின் அவரால் அவரே என்னுள் இருந்து இசைக்கின்ற இதனையும் நம்பக்கடவீர்கள். ஆன்ம உரிமை காரணமாக நாம் ஒவ்வொருவரும் பிணிக்கப்பட்டுள்ளோம். எல்லோரும் நம்மவர்களாக இருக்கின்றார்கள். ஆகையால் நம்புமினோ நமரங்கால் என உரிமையோடு விண்ணப்பித்து கொள்ளப்படுகின்றது. நம்மவர் என்ற சொல்லே நமர் என குறுகியது. பின்னர் நமரங்கால் என விளிக்கப்பட்டதாம். நம்மவர்களே என்பதுதான் இதன் பொருள். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். எதற்கெனில் நம் பெருமான் வரப்போகின்றார். நடம் புரிந்து கொண்டிருக்கும் நம் பெருமான் வரப்போகின்றார். நவமணிகட்கும் மேலாம் அருட்ஜோதி மணிகள் பதித்து ஒளிருகின்ற மன்றினிடத்தே ஆனந்த நடனம் புரிந்து கொண்டிருக்கும் நம் பெருமான் வரப்போகின்றார். நம் பெருமான் வரப்போகின்றார். இப்படி எல்லாமான பெருமான் வரப்போகின்றதாக யார் எப்பொழுது சொன்னது என்றா கேட்கின்றீர்கள்? ஆம், வான் உரைத்ததுதான். ஆம், வான் உரைத்ததுதான். இது புறத்தே வானொலி அல்லது ஆகாசவாணியில் கேட்டதன்று. மனம் சுத்த நிலையுற்று ஆன்மாகாசத்தின் கண்ணின்ற நிற்கின்ற போது சத்திய வாக்கு என்னும் வானுரை மெய்மொழியாக கேட்கப்படுகின்றதாகும்.
ஆகையால் அவர் வரப்போகின்றது உண்மையேயாம். அவர் வரும்போது நாமும் எதிர்கொண்டு சுத்த தயாநெகிழ்ச்சியோடு இருந்தால் வரங்களெல்லாம் பெறப்போவதும் உண்மையே ஆம். வரவேற்று வரப்பெறற்கு உரிய தருணம் இதுவே என குறிக்கப்பட்டுள்ளது. நாம் நம் பதிபால் பெற வேண்டிய வரம் என்ன என நினைக்கின்றீர்கள்? அபக்குவசத்தால், அவர் காரணத்தால் அது வேண்டும் இது வேண்டும் என்று எதையாவது ஒன்று கிடக்க ஒன்றை கேட்டு விடாதீர்கள். அந்த எதனாலும் நாம் பெற வேண்டிய பெரு நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகையால் நாம் பெற வேண்டியது அருட்பூரண பரம்பொருளாகிய அவரே என உணர்ந்து கொண்டு அவரையே வரமாக நமது வரன், அதாவது கணவன், பதி ஆக வேண்டி பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையால் நாம் பெற வேண்டியது அருட்பூரண பரம்பொருளாகிய அவரே என உணர்ந்து கொண்டு அவரையே வரமாக நமது வரன் ஆக, அதாவது கணவன் பதி ஆக வேண்டி பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வரனை பெற்றுக்கொண்டால் மற்றெல்லாம் பெற்றவர்களாவோம். இந்த சமயத்தில் இந்த வரத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்றே உங்களை அழைக்கின்றேன். இதனை புற அழைப்பிதழாக பார்த்துவிட்டு வைத்து விடாதீர்கள். புறத்தே இந்த அழைப்பை விடுத்துக்கொண்டே உள்ளத்திலே அருளின்பத் தேனின் இன்சுவையை அனுபவித்து கொண்டு உங்களையெல்லாம் வரவேற்க உவகையோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன். அகத்தே விழித்து எழுந்து தூக்கமும் ஏக்கமும் அற்ற சுகப் பெருநிலையிலிருந்து கொண்டு உங்களை வரவேற்கின்றேன். அகத்தே விழித்து எழுந்து தூக்கமும் ஏக்கமும் அற்ற சுகப் பெருநிலையில் இருந்து கொண்டு உங்களை வரவேற்கின்றேன். ஆகையால் நீங்களும் இவ்வுண்மையை தெரிந்து கொண்டு உள் எழுந்து உள் எழுந்து என்னோடு சேர்ந்து கொள்ளுங்கள். சித்திகளில் பெரிய சித்தியாம் மரணமில்லா பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெறலாம். எதற்காக இவ்வளவும் வெளிப்படையாக உரைத்து உரைத்து உறுதி கூறிக்கொண்டே இருக்கின்றாய் என்று கேட்கின்றீர்களா? நல்லது. நான் வேறு என் செய்வேன்? என் பதி அருட்பெருஞ்சோதியாகிய தியாகேசன் என்னோடு இரண்டர கலந்து கொண்டு பேரின்ப பெருநடனம் புரிகின்றார். அவர்பால் என்றும் நான் பெறுகின்ற இன்பம் நீங்களும் பெற்று பெருமகிழ்வுற வேண்டும் என்ற குற்றமற்ற பேராசை ஒன்றே காரணமாக கொண்டுதான் இவ்வளவையும் எடுத்து இயம்பி உங்களையெல்லாம் இவ்வாறு அழைத்து கொண்டிருக்கின்றேன், வரவேற்று கொண்டிருக்கின்றேன். இந்த என் செயலும் என் பதிச்செயலே என தெளிந்து கொண்டு இது அவருடைய ஆணையாக ஏற்றுக்கொண்டு உடனே புறப்பட்டு அகம் சேர வாருங்கள். இந்த என் செயலும் என் பதிச்செயலே என தெளிந்து கொண்டு இது அவருடைய அருள் ஆணையாக ஏற்றுக்கொண்டு உடனே புறப்பட்டு உடனே புறப்பட்டு அகம் சேர வாருங்கள், அகம் சேர வாருங்கள். யான் அடையும் சுகத்தினை நீங்களும் அடைய வேண்டும் என்ற ஆவல் பற்றி இதனை எடுத்து கூறுகின்றேன். மீண்டும் என்றேனும் அந்த சுகப்பெருநிலை அடையத்தான் போகின்றீர்கள். எனினும் இத்தருணம் வசமாக வாய்ப்பாக ஏற்பட்டுள்ளது. இதனை நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அறிவுடையார் கடமையாகும். அது குறித்தே இப்பொழுது உங்களை அவசரப்படுத்துகின்றேன். காலத்தை வீணில் கழித்துவிட்டு நல்ல சந்தர்ப்பத்தை கைவிட்டுவிட்டு இன்னும் நெடுங்காலம் வரை ஏன் நீங்கள் இவ்வுலகிலே துன்பப்பட்டு கொண்டு கிடக்க வேண்டும்? வேண்டாம் அத்துன்ப நிலை, வேண்டாம் அத்துன்ப நிலை. ஆகையால் நல் இன்ப நிலை பெற இப்பொழுதே வாருங்கள். ஆகையால் நல்ல இன்ப நிலை பெற இப்பொழுதே வாருங்கள். தயவு. அடுத்து பாடல் 20. திருச்சிற்றம்பலம். குறித்துரைக்கின்றேன் குறித்துரைக்கின்றேன் இதனை கேண்மின் இங்கே வம்மின். குறித்துரைக்கின்றேன் இதனை கேண்மின் இங்கே வம்மின். கோணுமனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர், கோணுமனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர். வெறித்த உம்மால் ஒரு பயனோ வேண்டுகிலேன், வெறித்த உம்மால் ஒரு பயனோ வேண்டுகிலேன். எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர், எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர். பொறித்த மதம் சமயமெல்லாம் பொய் பொய்யே. பொறித்த மதம் சமயமெல்லாம் பொய் பொய்யே, அவற்றில் புகுதாதீர். சிவம் ஒன்றே பொருள் எனக் கண்டறிமின். பொறித்த மதம் சமயமெல்லாம் பொய் பொய்யே, அவற்றில் புகுதாதீர். சிவம் ஒன்றே பொருளென கண்டறிமின். செரித்திடு சிற்றபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின். செரித்திடு சிற்றபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின். சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே. சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே. உரை விளக்கம் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திட்டமாக தெளிவாக எடுத்துச் சொல்கின்றேன். பல பலவான வீண் கதைகளையும் வெற்று உரைகளையும் விளையாட்டு வேடிக்கை வீண் பேச்சுகளையும் விட்டு குறிப்பாக அவசியமான நற்பயனை தரவல்லதையே இங்கு எடுத்து கூறுகின்றேன். இதனை கேளுங்கள். வேறு விஷயங்களில் மனத்தை செலுத்தாது, பலவற்றில் சிந்தனையை சிதறவிடாது ஒருமையோடு மிக கவனமாக கேளுங்கள். காதினால் கேட்டு உள்ளத்தில் பதித்து கொள்ளுங்கள். கேட்டு உள் இருத்தி கொண்டதை அவ்விடத்தே புதையுண்டு மறைந்து போகாமல் விளைவு கொள்ள அடிக்கடி சிந்தித்து தழைத்தோங்கச் செய்யுங்கள். அதன் பயன் வெளிப்பட செயலில் கொண்டு வாருங்கள். இவ்வளவும் கேண்மின் இங்கே வம்மின் என்றதில் அடங்கி நின்று விளங்குவதே ஆகும். ஐயா உலகீரே, நான் உங்களிடத்தில் ஒன்றும் எதிர்பார்க்கவில்லை. எனக்காக பொருளோ பிற உதவிகளோ பயனோ ஒன்றும் நீங்கள் எனக்கு தரவேண்டியதில்லை.
நீங்கள் வெறித்த நிலையில் இருக்கின்றீர்கள். அதாவது உண்மை அறியாது மயக்க நிலையில் இருக்கின்றீர்கள். குனிக்கொண்டே குறும்புகள் பல செய்தலைகின்ற குரங்கு போன்ற மனத்தால் நீங்கள் எல்லாம் நாணி தவறு செய்து கொண்டு அலைகின்றீர்கள். உங்கள் நன்மைக்காகவே என்னென்ன எல்லாமோ சொல்கின்றேன் நான். ஆனால் எனது சொற்கள் எல்லாம் உண்மையானவை. ஆகையால் என் உரைகளை பொய் என்று கருதி விடாதீர்கள். வேறு விதமாக அனர்த்தம் செய்து கொள்ளாதீர்கள். அருள் ஏகதேசத்தை கொண்டு கண்ட மத கொள்கைகளை எல்லாம் கையும் மெய்யும் வருந்த மிக பாடுபட்டு தீட்டி வைத்திருக்கின்றார்கள் ஆன்றோர்கள். ஆனால் அவைகள் யாவும் அருள் உண்மை ஒளி கொண்டு, அருள் உண்மை ஒளி கொண்டு சுயம் பிரகாசமாய் திகழ்கின்றவை அல்லவே. ஆகையால் அவைகள் பெரும் பயன் அளிக்கா போய் பொய் வெற்று பொய்களேயாம். ஆகையால் அவைகள் பெரும் பயன் அளிக்கா பொய் பொய் வெற்று பொய்களேயாம். இதனால் அவற்றில் பற்று வைத்து ஏதோ பயனுறலாம் என கருதிவிடாதீர்கள். பற்ற தகுந்த மெய்ப்பொருள் சிவம் ஒன்றே என கண்டுகொள்ளுங்கள். எனது சிவம் சுத்த சிவம். எனது சிவம் சுத்த சிவம். சமய மதங்களில் குறிக்கப்படுகின்ற சிவம் அன்று. இயற்கை உண்மையே வடிவாகியும், இயற்கை விளக்கமே உயிராகியும், இயற்கை இன்பமே பயனாகியும் என்றும் இலங்கிக் கொண்டிருப்பதே எனது சிவமாம். மீண்டும் பார்ப்போம். இயற்கை உண்மையே வடிவாகியும், இயற்கை விளக்கமே உயிராகியும், இயற்கை இன்பமே பயனாகியும் என்றும் இலங்கிக் கொண்டிருப்பதே எனது சிவமாம். இந்த ஒன்றான சிவத்தை கண்டு அறிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளுங்கள். அறிவால் அறிந்த அதனை ஏற்பது எங்ஙனம் எனில், துதித்து பணிந்து நாம் போய் அதுவாதலேயாம். துதித்து பணிந்து நாம் போய் அதுவாதலேயாம்.
நம்முடன் கலந்து பொருந்தி விளங்கும் பதியை சிற்றம்பலத்திலே தான் அருளால் கண்டுகொள்ளக்கூடியதாய் இருக்கின்றது. நம்முடன் கலந்து பொருந்தி விளங்கும் பதியை சிற்றம்பலத்திலே தான் அருளால் கண்டு கொள்ளக்கூடியதாய் இருக்கின்றது. ஆதலால் அவ்விடத்தில் சென்றடைந்து துதிபாடி அருளடைதல் வேண்டும். அந்த அருள் கிடைக்கப் பெறுகின்ற நாள் என்றோ அன்றே சித்திகளும் அடையலாம். இது சமயம் இத்தினம்தான் அந்த அருளை பெறவும் அதனால் சித்திகளை அடையவும் தக்க தினமாய் சார்ந்துள்ளது. என்றோ எப்பொழுதோ ஒரு நாள் நாம் ஆண்டவர் அருளை பெறப்போகின்றோம் என்றும் அந்த அருளை கொண்டு பல்வேறு சித்திகளையும் எய்தி ஆனந்திக்கப் போகின்றோம் என்றும் நினைத்து கொண்டு மந்தமாக இருந்து கொண்டு இந்நாளை கை நழுவ விட்டு விடாதீர்கள். உண்மையாக சத்தியமாக அருட்பெரும் சித்திகளை பெறக்கூடிய தினம் இதுவாக அறிந்து அடையுங்கள். பொறித்த மதம் சமயமெல்லாம் பொய் பொய்யே என்று கூறியுள்ளது கண்டு உண்மை அறியாதவர்கள் மருளுகின்றார்கள். பழமை விரும்பிகள் பதறுகின்றார்கள். மதத் தலைவர்கள் வெறுத்து வெகுண்டு நோக்குகின்றார்கள். அப்படியெல்லாம் இருத்தல் கூடாது. உண்மை அருளாணையை அறிந்து நேரடியாக மேல்நிலைக்கு வரவேண்டும் யாவரும். அப்படி இருளறையை விட்டுவிட்டு அருளொளி வெளிக்கு வந்தால்தான் உண்மையெல்லாம் உள்ளவாறு விளங்கும். சமயமெல்லாம் பொய் பொய்யே என்பதும் கண்டுகொள்ளலாகும். அருட்பெருநெறியே சற்சமயமாக விளங்கும். அதுவே உலகிற்கு இத்தருணம் வேண்டிய ஒன்றாகவும் அறிந்து கொள்ளப்படும். எல்லோரும் ஒருமித்து வாழற்கான அருட்பெரும் சமயம் சுத்த சன்மார்க்கமே எனவும் கண்டுகொள்ளலாம். திருவருளே இதனை கொண்டு வந்திருக்கின்றது. பிறரால் எவ்விடத்தும் தடை செய்யவோ மறுக்கவோ முடியாது. அப்படி செய்ய முயலுபவர்கள் திருவருட்செயலின் முன் படுதோல்வி அடைந்து ஒழிவார்கள். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். தயவு.